கடந்த சில நாட்களாக எங்களுடைய பாலமீன்மடு கிராமத்தினை சுற்றி பாலமீன்மடு கிராமத்தின் பெயரை பயன்படுத்தி சில விஷமத்தனமான சில தேவையற்ற ஊடகவியலாளர் சந்திப்புகளில் எங்களுடைய பாலமீன்மடு கிராமத்தினுடைய பெயர் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதனை ஒரு சிறிது தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் இன்றைய இந்த சந்திப்பினை மேற்கொள்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினத்திலே இங்கே கூடியிருக்கின்ற பொதுச் சங்கங்களின் தலைவர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் விடுக்கின்ற ஒரு அறிக்கையானது, கடந்த 16ஆம் தேதி ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டிலே சில நபர்களினால் எங்களுடைய பாலமீன்மடு கிராமத்தினைச் சேர்ந்த பொதுச் சங்கங்கள் பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு அதனுடைய செயற்பாட்டினை நாங்கள் நிறுத்துவோம் என கூறியிருந்தார்கள். அதற்கும் அந்த விடயத்திற்கும், அதாவது பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு அரச ஊழியர்களுடைய வேலையை முடக்குவோம் என்கின்ற அந்த விடயத்திற்கும் பாலமீன்மடு கிராம பொதுச்சங்கங்களின் அமைப்புகளுக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை. அதற்கு நாங்கள் அவ்வாறானதொரு முடிவு எடுக்கவும் இல்லை. இதனை நாங்கள் முதற்கண் இந்த சந்தர்ப்பத்திலே மறுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம். அடுத்ததாக தொடர்ச்சியாக இந்த நிவாரணம் தொடர்பாக நான் இப்போ தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதேச செயலக அதிகாரிகள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் எமது கிராம அமைப்புகளோடு ஒன்றிணைந்து கடந்த 4-5 நாட்களாக கிராமத்திலே சில ஆய்வுகளை மேற்கொண்டு அதிலே இருக்கின்ற குறை நிறைகளை நிரப்புவதற்காக தீவிரமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்திலே எங்களுடைய பிரதேச செயலக ஊழியர்கள், அரச ஊழியர்கள், பிரதேச செயலாளர் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் எங்களுடைய கிராம பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என்ற வகையிலே இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விளைகின்றோம். அன்றைய 16ஆம் தேதி இடம்பெற்ற அந்த ஊடகவியலாளர் மாநாட்டிலே கலந்து கொண்ட நபர்களுக்கும் எங்களுடைய பாலமீன்மடு அவர்கள் எங்களுடைய பாலமீன்மடு பொது அமைப்புகளிலே எந்த ஒரு அமைப்பிலும் எந்த ஒரு பதவி நிலைகளிலும் இல்லை. அவர்களுக்கும் எங்களுடைய பொது அமைப்புகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர்கள் வெறுமனே எதேச்சதிகாரமாக பாலமீன்மடு பொது அமைப்புகள் என்கின்ற ஒரு பெயரையும் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அது கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். பாலமீன்மடு பொது அமைப்புகள் என்கின்ற வகையில் நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் எங்களுடைய பாலமீன்மடு கிராமத்திலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அந்த பிரச்சனைகளை எவ்வாறு நாங்கள் அரச அதிகாரிகளோடு அணுக வேண்டும், எவ்வாறு அரச அதிகாரிகளோடு கலந்துரையாடி அதற்கான தீர்வுகள் எடுக்க வேண்டும் என்கின்ற ஓர் நிலைமை எங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதை விடுத்து நாங்கள் அரச அதிகாரிகளை நாங்கள் அவர்களுடைய செயற்பாடுகளை முடக்குவதோ அல்லது அதற்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்துவதோ எங்களுக்கு அந்த மாதிரியான சில எண்ணப்பாடுகளோ அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களோ இற்றை வரை பாலமீன்மடு கிராமத்திலே இல்லை.
இருந்திருக்கவில்லை. நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய கிராமத்திலே ஒரு போராட்டம் நடத்தி இருந்தோம் கடந்த காலங்களிலே. அது எங்களுடைய மீனவர் சமூகத்தை இலக்கு வைத்து எங்களுடைய கிராமத்திலே ஒரு மதுபான சாலை ஒன்று திறக்கப்பட இருந்தது. அதற்காகத்தான் நாங்கள் ஒரு போராட்டத்தினை பொது அமைப்புகளாக இணைந்து நடத்தி இருந்தோம். அதனை நிறுத்துவதற்காக. அது முன்னைய ஆட்சி காலங்களிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வு. அதனை விடுத்து அரச அதிகாரிகளோடு அல்லது அரச முறைகளிலே ஏதாவது தவறுகள் முறைகேடுகள் இருந்தால் நாங்கள் அவற்றை அரசு அதிகாரிகளோடு அல்லது பிரதேச செயலாளர், அரசு அதிபர்களோடு இணைந்து கதைத்து கலந்துரையாடி அதற்கான உரிய தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதே எங்களுடைய நோக்கம். அதன்படியே தான் நாங்கள் நடந்து வருகிறோம். இதை விடுத்து அரசு அதிகாரிகளுடைய அலுவலகங்களுக்கு சென்று முடக்குவதோ போராட்டம் செய்வதோ எந்த விதமான ஒரு தீர்மானமும் எங்களுடைய பொது அமைப்புகள் சார்பாக இற்றை வரை எங்களால் எடுக்கப்படவில்லை.
எமது கிராமத்தை பொறுத்தவரையில் இங்கே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நடைபெற்ற போதிலும் எமது பிரச்சனைகளில் வெள்ள நிவாரண பிரச்சனைகள் குறிப்பிடப்பட்டு அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அந்த வகையிலே எமது கிராமத்தில் அரசியல் சம்பந்தமாக எழும் பிரச்சனைகளில் ஒரு நபரை திட்டமிட்டு சதி செய்து அவரினை பிழையாக விஸ்தரிப்பது தொடர்பாக நாங்கள் கருதுகின்றோம். அதே நேரம் எழுமாறாக ஒரு பிரஸ் மீட் இடம்பெற்றிருந்தது. அந்த பிரஸ் மீட்டில் எமது கிராமத்தை சேர்ந்த சிலர் அவர்கள் பாலமீன்மடு கிராம அபிவிருத்தி சங்கங்களில் எந்தவித ஒரு சங்கத்திலும் பதவிகள் வைக்காதவர்கள் என்பதனையும் இவ்விடத்தில் நாங்கள் கூற முனைகின்றோம். மேலும் எமது வெள்ள நிவாரணங்களின் போது நாங்கள் அனைவரும் இங்கே இறங்கி களத்தில் இறங்கி அதிகமான வேலைகளை செய்திருந்தோம். எந்தவித வேலை திட்டங்களிலும் இந்த ஊடக சந்திப்பின் போது பேட்டி கொடுத்த எந்த நபரும் எங்களுக்கு எந்தவித உதவிகளும் வழங்கவில்லை என்பதை இத்தால் வன்மையாக நாங்கள் அறிய தருகின்றோம்.